சமீபமாக ட்விட்டர் தளத்தில் ஒரு முக்கியமான செய்தி அப்படின்றது எல்லாராலும் பேசப்பட்டுக்கிட்டு இருக்கு. அது பாகிஸ்தானோட மிசைல் ப்ரோக்ராமை பற்றி தான். அமெரிக்காவில் இருக்கிற ஒரு சில முக்கியமான லா மேக்கர்ஸ் கொஞ்ச நாட்களுக்கு முன்னாடி ஒரு செய்தி ஒன்றை வெளியிடுறாங்க. அதில் பாகிஸ்தானில் உருவாகக்கூடிய ஏவுகணைகள் அப்படின்றது அமெரிக்காவுக்கு ஒரு த்ரெட்டாக இருக்கும் அப்படின்ற மாதிரி அவங்க பேசியிருந்தாங்க. லாங் ரேஞ்ச் மிசைல் டெக்னாலஜி அப்படின்னு வர்றப்ப உலகத்தில் எந்த கண்ட்ரி ஒரு ஏவுகணையை உருவாக்குனாலும் அந்த கண்ட்ரி உருவாக்குற ஏவுகணைகளுக்கு உள்ள வரக்கூடிய ரேஞ்சில் இருக்கிற எல்லா நாடுகளுக்குமே அது ஒரு த்ரெட்டாக தான் கன்சிடர் பண்ணப்படும். நம்ம ஃப்ரெண்ட்லியாக இருக்கமோ இல்லையோ, வேற ஒரு கண்ட்ரியோட மிசைல் ரேஞ்சுக்குள்ளே நம்மளோட கண்ட்ரியோட டெரிட்டரிஸ் வருது அப்படின்னா அதை நம்ம ஹாஸ்டைலான ஆக்டாக தான் கன்சிடர் பண்ணுவோம். அது மாதிரி உலகத்தில் அதிகமான எதிரிகளை சம்பாரித்து வச்சிருக்கக்கூடிய அமெரிக்கா எந்த ஒரு கண்ட்ரி மிசைல் டெக்னாலஜியில் முன்னேறி வந்தாலும் அவங்களுக்கு ஒரு த்ரெட்டு தான். ஸோ அமெரிக்கன்ஸ் இதை ஒரு த்ரெட்டாக கன்சிடர் பண்ணுறது அப்படின்றது ஏற்றுக்கொள்ளும் வகையில் தான் இருக்குது. ஏன்னா சில பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, பாகிஸ்தான்லாம் ஒரு த்ரெட்டாக அவங்க ஏன் கன்சிடர் பண்ணும் அப்படின்னு சொல்லுவாங்க. பட் அமெரிக்கா சம்பாரித்து வச்சிருக்க எதிரிக்கு பாகிஸ்தான் மாதிரியான ஒரு கண்ட்ரி இப்படிப்பட்ட டெக்னாலஜிஸை உருவாக்குச்சு அப்படின்னா அது கண்டிப்பாக அவங்களுக்கு த்ரெட்டாக தான் இருக்கும். ஏன்னா இந்த டெக்னாலஜி யார் கையில் போகும் அப்படின்றது அவங்களுக்கு தெரியாது. அடுத்து இதுக்கு முன்னாடி நியூக்ளியர் ரியாக்டர்ஸில் இருக்கக்கூடிய சென்ட்ரிஃபியூஜ் எப்படி நார்த் கொரியாவுக்கும் ஈரானுக்கும் போச்சோ அதே மாதிரி இந்த டெக்னாலஜியும் போகுமோ அப்படின்ற ஒரு அச்சம்ன்றது அமெரிக்காவுக்கு இருக்குது. இப்போது இதுக்கு பாகிஸ்தான் ஒரு சொல்யூஷனை கொடுத்துருக்காங்க. அந்த சொல்யூஷனில் இந்தியாவாகிய நம்மளை இன்வால்வ் பண்ணியிருக்காங்க. அது என்னன்றது தான் நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். நான் உங்கள் ஆகாஷ், Tamil Pokkisham Malayalam, TP Defence. முதல் விஷயம், in terms of long range ballistic missile capability Pakistan பின்தங்கி இருக்காங்களா அப்படின்ற கேள்விக்கான பதில் ஆம். ஆனால் அந்த தொழில்நுட்பத்தை அவங்களால உருவாக்க முடியும் அப்படின்றது உண்மைதான். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு விஷயத்தை நம்ம அடிப்படையில் புரிஞ்சுக்கணும். ஒரு கண்ட்ரியோட ஸ்பேஸ் Research ஆர்கனைசேஷனுக்கும் கண்ட்ரியோட பலிஸ்டிக் டிஃபென்ஸ் கேப்பபிலிட்டிஸுக்கும் சம்பந்தம் இருக்குது. சில வருடங்களுக்கு முன்னாடி இந்தியன் ஸ்பேஸ் Research ஆர்கனைசேஷனுக்கு சொந்தமான ஒரு ராக்கெட்டை மாடிஃபை பண்ணி அந்த ராக்கெட்லேருந்து சேட்டலைட்ஸ் அனுப்புறதுக்கு பதிலாக டாக்டிக்கல் ஆர் தெர்மோ நியூக்ளியர் வெப்பன்ஸை அனுப்ப முடியும் அப்படின்னு ஒரு நபர் ஒரு Research பேப்பரை வெளியிடுறாரு. அந்த Research பேப்பர் டிஆர்டிஓக்கு மட்டும் போய் சேராமல் அமெரிக்கன் இன்டெலிஜென்ஸ் ஏஜென்சியான சிஐஏக்கும் போய் சேருது. இந்த பேப்பர் வெளியே லீக் ஆனதுலேருந்து தான் சூர்யா இன்டர்கான்டினென்டல் பலிஸ்டிக் மிசைல் அப்படின்ற ஒரு டாப்பிக்கையே நம்ம இப்போ வரைக்கும் நிறைய பேர் பேசிக்கிட்டு இருக்கோம். டிஃபென்ஸ் எந்தூசியாசிஸ்ட் யாராக இருந்தாலும் அந்த டாப்பிக்கை கண்டிப்பாக கவர் பண்ணாமல் இருந்திருக்க மாட்டாங்க. ப்ராக்டிக்கலாக ஸ்பேஸுக்கு அனுப்பக்கூடிய வெஹிக்கிள்ஸை மாடிஃபை பண்ணி அதில் நம்மளால் நியூக்ளியர் பெயிலோட அனுப்ப முடியும் அப்படின்றத நம்ம உலகத்துக்கு வெளிப்படையாக போட்டு காமிச்சோம். நம்மளால் மட்டும்தான் அதை பண்ண முடியும்னு கிடையாது. வேர்ல்டில் ஒரு ஆக்டிவ் ஸ்பேஸ் Research ஆர்கனைசேஷன் வச்சிருக்கிற எந்த ஒரு கண்ட்ரியாலையும் உலகத்தில் எந்த மூல முடுக்குக்கு வேணாலும் அவங்களோட thermo nuclear or tactical nuclear வெப்பன்ஸை கொண்டு சேர்க்க முடியும். அது உண்மை.
இப்போது இப்படிப்பட்ட Research ஆர்கனைசேஷனை வச்சிருந்தாலே அது அவங்களுக்கு த்ரெட்டு தான் அப்படின்றப்ப, இந்தியா மாதிரியான நம்மளோட கண்ட்ரி ஒரு இன்டர்கான்டினென்டல் பலிஸ்டிக் மிசைலை லான்ச் பண்ணுறோம் அப்படின்னா அதோட ரேஞ்சை கேப் பண்ணுறதுக்கான ரீசன் அப்படின்றது இப்போ உங்களுக்கு தெரியும். ஏன் நம்ம எப்பயுமே 8000 கிலோமீட்டருக்கு உள்ளேயே ஐசிபிஎம்ஸை டிசைன் பண்ணிக்கிட்டு இருக்கோம், ஆர் 8000 கிலோமீட்டர் ரேஞ்சுக்கு மேலே போனால் அதை நம்ம ஏன் மறைக்கிறோம் அப்படின்றது இப்போ உங்களுக்கு தெளிவாக தெரியும். ஸோ நம்மளோட இன்டர்கான்டினென்டல் பலிஸ்டிக் மிசைல் ரேஞ்சுக்குள்ளே வரக்கூடிய எல்லா கண்ட்ரியும் நம்மளை ஒரு த்ரெட்டாக தான் பார்ப்பான் அப்படின்றப்ப, நம்ம சடனாக போய் ஒரு 15,000 கிலோமீட்டர் ரேஞ்சுக்கு ஒரு ஐசிபிஎம்மை ரிலீஸ் பண்ணோம் அப்படின்னா நம்மளை இத்தனை நாள் வரைக்கும் ஃப்ரெண்டாக பார்த்துக்கிட்டு இருக்கிற கண்ட்ரி கூட நம்மளை ஒரு த்ரெட்டாக தான் கன்சிடர் பண்ணுவாங்க. ஸோ ஜியோ பொலிட்டிக்கலாக இந்த மாதிரி நிறைய கால்குலேஷன்ஸை பண்ணி தான் நம்மளோட ஐசிபிஎம் ஆர் மிசைல் ப்ரோக்ராம் ரெஜிமை நம்ம டிசைன் பண்ணி வச்சுருக்கோம். இப்போ அதுபடி பாகிஸ்தானோட நோக்கம் என்ன, பாகிஸ்தானோட ஜியோ பொலிட்டிக்கல் லீவரேஜ் என்ன அப்படின்றத பார்த்தோம்னா, அவங்களோட எதிரி அப்படின்றது ப்ரைமரியாக நம்ம தான். இந்தியாவை தான் அவங்களோட எதிரியாக சொல்கிறாங்க. சீனா அப்படின்றது அவங்களோட எதிரி கிடையாது. அண்ட் இந்தியாவை தாண்டி அவங்களுக்கு இருக்கக்கூடிய எதிரிகளும் அவங்களுக்கு பக்கத்திலேயே தான் இருக்காங்க. So Pakistan as a country ஒரு ஐசிபிஎம்மை டிசைன் பண்ணி அந்த ஐசிபிஎம்மோட ரேஞ்ச் ப்ராக்டிக்கலாக ஒரு 3500 4000 கிலோமீட்டருக்கு மேலே தாண்டி போகுது அப்படின்னா அதுக்கான பயனுன்றது அவங்களுக்கு இல்லை. இப்போது 4000 கிலோமீட்டருக்குள்ளேயே ஒட்டுமொத்த இந்திய நிலப்பரப்பையும் பாகிஸ்தானால் கவர் பண்ண முடியும் அப்படின்றப்ப அவங்க 15,000 கிலோமீட்டர் ரேஞ்சில் ஒரு இன்டர் கான்டினென்டல் பலிஸ்டிக் ஏவுகணையை உருவாக்குனாங்க அப்படின்னா அப்போ அந்த பலிஸ்டிக் மிசைல் யாருக்கானது அப்படின்ற ஒரு கேள்வி இங்கே வருது இல்லையா? இந்த கேள்வியை தான் மையப்படுத்தி அமெரிக்கா ஒரு சில கன்சர்ன்ஸை தெரிவிச்சிருக்காங்க. அவங்க வெறுமனை பேசாமல் பாகிஸ்தானில் இருக்கிற மிசைலை உருவாக்கக்கூடிய, மிசைல் காம்பனன்ட்ஸை உருவாக்கக்கூடிய நிறையவே கம்பெனிஸுக்கு எதிராக சாங்ஷன்ஸை போட்டிருக்காங்க. இப்போ இந்த அளவுக்கு பாகிஸ்தானுக்கு ஒரு அடி விழுகுது அப்படின்றப்ப உடனடியாக அவங்களோட ஸ்டேட்மெண்ட்ன்றது என்னவா இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்தியாவாகிய நம்மளை இழுத்துருக்காங்க. இப்போ ப்ராக்டிக்கலாக இந்த சுச்சுவேஷனை ரெண்டு விதமாக அவங்களால ஹேண்டில் பண்ண முடியும். ஒன்று, அமெரிக்கா சொல்கிற பேச்சை கேட்காம அவங்களால ஒரு மிசைலை உருவாக்க முடியும். ரெண்டாவது, அமெரிக்கா சொல்கிற பேச்சை கேட்டு அவங்களோட மிசைலோட ரேஞ்சஸை லிமிட் பண்ண முடியும். பட் ரெண்டுமே இல்லாமல் அவங்க ப்ரொப்போஸ் பண்ணக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் எங்களோட மிசைல் ப்ரோக்ராமை முடிவுக்கு கொண்டு வரோம், நாங்கள் இதுக்கப்புறம் எந்த மிசைலையும் லாங் ரேஞ்சில் உருவாக்க போகிறது கிடையாது. ஆனால் நாங்கள் எப்படி இந்த மிசைல் கண்ட்ரோல் ரெஜிமுக்குள்ளே வர்றோமோ அதே மாதிரி இந்தியாவும் வரணும். எங்களோட எதிரியான இந்தியா இதுக்கப்புறம் எந்த ஒரு ஏவுகணைகளையும் உருவாக்க மாட்டாங்க அப்படின்னு அமெரிக்கா கிட்ட உத்தரவாதம் கொடுத்தாங்க அப்படின்னா நாங்களும் அதை செய்ய தயார் அப்படின்னு நம்ம கிட்ட வராங்க. ஸோ அவங்களோட இந்த ஸ்டேட்மெண்ட் அப்படின்றத நம்ம எப்படி ஹேண்டில் பண்ண போகிறோன்றத நம்ம மட்டும் கிடையாது, உலகத்தில் இருக்கிற எல்லாருமே பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ நியூக்ளியர் வார் வரதுக்கான ஒரு பாசிபிலிட்டி எடுத்தோம்னா அதில் இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் நியூக்ளியர் வார் வரதுக்கான பாசிபிலிட்டின்றது ரொம்ப அதிகமாக இருக்கிறதா உலகத்தில் இருக்கிற நிறைய பேர் கன்சிடர் பண்ணுறாங்க. ஸோ இந்த மாதிரியான டெக்னாலஜிஸை கண்ட்ரோலுக்குள்ளே கொண்டு வந்து மனித குலத்தை அமைதியை நோக்கி கொண்டு போகணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய சில என்ஜிஓஸ் வந்து உலகத்தில் இருக்காங்க. இந்த என்ஜிஓஸ் எல்லாமே இப்போ முழுக்க முழுக்க இந்த டீலுக்கு இந்தியா எப்படி ரெஸ்பாண்ட் பண்ண போகுது அப்படின்றதான் பார்த்துக்கிட்டு இருக்காங்க.
அண்ட் அமெரிக்கன் சைடில் இப்போ பாகிஸ்தான் கொடுத்துருக்கக்கூடிய ஸ்டேட்மெண்ட்டுக்கு எந்த விதமான என்டோர்ஸ்மெண்ட்டையும் அவங்க பண்ணலை. அதாவது இந்த ஸ்டேட்மெண்ட்டை நாங்கள் அக்செப்ட் பண்ணுறோம்னு சொல்லலை, இந்த ஸ்டேட்மெண்ட்டுக்கான ஆக்ஷன்ஸை நாங்கள் எடுக்க போகிறோம் அப்படின்னு சொல்லலை. சிம்பிளாக அமெரிக்கா பாகிஸ்தான் சொல்கிறாங்க அப்படின்றதுக்காண்டி இந்தியா கிட்ட வந்து இந்த ப்ரொபோசிஷனை வைக்கவே முடியாது. அப்படியே வச்சாலும் நம்மளால் அதுக்கு நோ சொல்ல முடியும். ஏன்னா நம்ம என்றைக்குமே முழுக்க முழுக்க அமெரிக்கன் டெக்னாலஜியை மட்டும்தான் டிபெண்ட் பண்ணி இருக்கோம் அப்படின்ற கேஸ் கிடையாது. ஒரு டெக்னாலஜியை அவங்கள டிபெண்ட் பண்ணி இருக்கோம் அப்படின்னா அதுக்கான ஆப்ஷன்ன்றது நமக்கு இருக்குது. இப்போ அவங்க நமக்கு ஃபைட்டர் ஜெட்டுக்கான என்ஜினை கொடுக்கல அப்படின்னா நம்ம ரஷ்யன்ஸ் கிட்ட இருந்து வாங்குவோம். ஆர் ரஷ்யன்ஸ் நம்ம கொடுக்கல அப்படின்னா ஃப்ரான்ஸ் கிட்ட இருந்து வாங்குவோம். இல்லை எவனுமே கொடுக்கல அப்படின்னா உள்நாட்டில் நம்மளால் மேனுஃபேக்சர் பண்ண முடியும். ஸோ இப்படிப்பட்ட ஆப்ஷன்ஸ் இருக்குது அப்படின்றதுனால நம்மக்கிட்ட வந்து இதை புஷ் பண்ண முடியாது. இந்த அஜெண்டா வந்து நீங்கள் செஞ்சு தான் ஆகணும் அப்படின்னு சொல்ல முடியாது. இதை நீங்கள் செஞ்சீங்கன்னா உங்களுக்கு நான் இதை இதை செய்கிறேன் அப்படின்னு சொல்லி இதை ஒரு லிவரேஜிங் டூலாக வேணால் பயன்படுத்தலாமே தவிர கண்டிப்பாக பண்ணலாம் அப்படின்ற மாதிரி பாகிஸ்தான்கிட்ட சொல்கிற மாதிரி நம்மகிட்ட சொல்ல முடியாது. ஸோ இப்படிப்பட்ட காம்ப்ளிகேஷன்ஸ் நடந்துகிட்டு இருக்கிற தருணத்தில் இந்தியா ஒரு நோட்டாம் ஒன்றை ரிலீஸ் பண்ணுது. அந்த நோட்டாம் 5 ஜனவரி 2025லேருந்து 7 ஜனவரி 2025 வரைக்கும் கிட்டத்தட்ட 3550 கிலோமீட்டருக்கு நோட்டாம். அதாவது இது நமக்கு எப்படி இருக்குது அப்படின்னா, நீங்கள் மிசைல் கண்ட்ரோல் ரெஜிமை பற்றி பேசிக்கிட்டு இருங்க, கேப்பில் நான் போய் ஒரு லாங் ரேஞ்ச் மிசைலை டெஸ்ட் பண்ணிட்டு வந்துடுறேன் அப்படின்ற மாதிரி ஒரு சர்க்காஸ்டிக்காக தான் நான் இதை பார்க்க முடியுது. அண்ட் இதை பற்றி நீங்கள் எப்படி பார்க்குறீங்க அப்படின்றத மறக்காமல் கமிஷனில் பதிவிடுங்க. எனிஹவ், பாகிஸ்தானோட ப்ராப்போசிஷனை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அண்ட் இதுக்கு இந்தியா எப்படி ரெஸ்பாண்ட் பண்ணணும் அப்படின்ற உங்களோட கருத்துக்களையும் மறக்காமல் கமிஷனில் பதிவிடுங்க. அண்ட் இது போல் நிறைய தகவலை தெரிஞ்சுக்கொள்ள TP Defence பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நல்லது இப்போ இருந்து நல்ல சமுதாயத்தை உருவாக்கும். நன்றி, வணக்கம்.